Welcome to Jai Chitra channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நாட்டு மக்காச்சோளத்தை வச்சுக்கிட்டு எப்படி அருமையான Recipe தயார் பண்ணுறது அப்படிங்கிறத குறித்து தாங்க பார்க்க போகிறோம். இந்த Recipe வந்து சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவரும் விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. அது போல ஒரு Recipe தான் இது. இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது போல் ஒரு மக்காச்சோளம், நாட்டு மக்காச்சோளம் தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மக்காச்சோளத்தை முதல்ல நீங்கள் கடையில் வாங்கி வேக வச்சாலும் சரி, அல்லது வேக வச்சு விற்கக்கூடிய நாட்டு மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, வாங்கிட்டு முதல்ல இது மேலே இருக்கக்கூடிய இந்த லேயர் போன்ற இந்த சோகை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதன் பிறகு உள்ளே இருக்கக்கூடிய இந்த நூல் போன்ற பகுதி இருக்கும், அதையும் இப்படி சுத்தமாக ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது போல் அருமையான ஒரு மக்காச்சோளம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மக்காச்சோளத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கம்பியோ அல்லது ஸ்பூனோ இருக்கும், அந்த ஸ்பூன்லேயோ அல்லது கம்பியை வச்சுக்கிட்டோ இதனுடைய அடிப்பகுதி இருக்கு பாருங்க, இந்த அடிப்பகுதியில் நல்லா கிரிப்பாக குத்திக்கிட்டு பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கலந்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக இந்த மக்காச்சோளத்தினுடைய இடுக்கு பகுதிகள் எல்லாத்துலேயும் ஏறுற மாதிரி நல்லா தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கிட்டு, அதன் பிறகு காரம், உங்களுக்கு எவ்வளோ காரம் நல்லா ஸ்பைசியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு குறைச்சலாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு வயதுக்கு ஏற்ப இதை நீங்கள் சரி செய்துக்கலாம். அப்போ அதுக்கப்புறமா காரத்தையும் இப்படி போட்டு நீங்கள் ஃபுல்லாக அந்த இடுக்குகள் எல்லாம் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிடலாம். பிறகு இது ரெண்டுமே எல்லாத்துக்கூடயும் மிங்கிள் ஆகணுங்கிறதுக்காக ஒரு ஆஃப் லெமனை எடுத்து கட் பண்ணிக்கிட்டு நல்லா அதனுடைய சாறை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதில் அப்ளை பண்ணலாம். இந்த எசன்ஸ் போகிறதுனால என்ன ஆகும், இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். எனக்கு புளிப்பு சுவையோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வேணாம்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா இதில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உப்பும் காரமும் போயிட்டு இதில் என்ன ஆகும், நல்லா கலந்துரும். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை என்ன பண்ணணும், நல்லா இது பாருங்கள், இப்படி ஒவ்வொரு பக்கமாக திருப்பி திருப்பி இப்படி காட்டினீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான டேஸ்டோடு இருக்கக்கூடிய நல்ல மொறு மொறுன்னும் வரும், crispy யாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அந்த லெமனோட எசன்ஸு, உப்பு, காரம் இது எல்லாமே போய் கலந்து அது நெருப்பில் தீயில வேகும்போது அருமையாக இருக்குங்க. அதோட டேஸ்ட்டை நீங்கள் வெறுமனே அப்படியே வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் இது மாதிரி வீட்டிலே எளிமையான முறையில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உப்பு, மிளகாத்தூள், லெமனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அருமையான ரெசிபியை தயார் பண்ணலாங்க. இது இன்னைக்கு குட்டீஸ்க்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க, எல்லாம் விடுமுறை நாட்களில் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இது போல் சின்ன சின்ன எளிமையான ஒரு ரெசிபியை வந்து நம்ம குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தோம்னா விருப்பத்தோடு சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அது மிங்கிளாகி ஒரு மாதிரி சிவந்த நிறத்தோட வந்திருக்குது பாருங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அந்த மக்காச்சோளத்தையே விரும்பி சாப்பிடாத குட்டீஸுங்க கூட என்ன பண்ணும், கட்டாயம் கேட்டு விரும்பி சாப்பிடுங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்டோடு இருக்கக்கூடிய ரெசிபி தாங்க இந்த ரெசிபி. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ முழுவதையும் பாருங்கள். இந்த சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.